அதனால் வந்து இந்த பதினைந்து தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெவி ஒர்க்கு அதிகமாக இருக்க போகுது. அதனால் அதிகப்படியான வேலைகளை செய்ய போகிறீங்க. உடல் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்கும். நீங்கள் டயர்ட்னஸ்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அதனால் விறு விறுவிறுன்னு வேலைகளை நீங்கள் செய்துக்கிட்டே இருக்க போகிறீங்க. கொஞ்சம் தூக்கம்ங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் இந்த பத்து பத்து தினங்களில். இருந்தாலும் கூட என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் சோர்வுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தாமல் நீங்கள் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அது பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே அதுக்கு செய்த வேலைக்கான பலனை அந்த சமயத்தில் நீங்கள் பெற்றுக்கலாம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா, செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்காருங்க. உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்காரு. அந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அந்த ச வக்கரத்தை விட்டுட்டு நேர்கதிக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தான் மாறுறாரு.